ஓம் முருகா போற்றி ஓம் சரவண பவ என் அன்பு குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் நீ பயணிக்க வழி தெரியாமல் தவித்து அல்லவா உனக்கான நல்வழியை காட்டவே அப்பா நான் வந்திருக்கின்றேன் உனக்கான நல்வழியை பான்மித்து அதன் வழியே நான் முன்னால் சென்று கொண்டிருப்பேன் நீ என் பின்னால் வந்து கொண்டு இருந்தால் மட்டும் போதும் உனக்கு அவ்வப்போது தேவையான எல்லா ஆறுதல் வார்த்தைகளும் என் மூலம் உனக்கு கிடைக்கும் அதன்படி நீ நடந்து கொண்டால் உன் வாழ்க்கை நிச்சயம் நன்றாகவே இருக்கும் வெற்றி பாதையை பதிக்க வேண்டும் என்ற உன்னுடைய ஆசை உன்னுடைய வாழ்வில் நிச்சயம் நடக்கும் வெற்றி பயணமாக இருக்க நீ என் கையை பிடித்து என் பின்னால் நடந்து வந்து கொண்டே இரு எல்லாவற்றையுமே நான் சரி செய்து நான் உனக்காக தெளிவான பாதையை காமிக்கிறேன் பயம் கொள்ளாதே என் பின்னால் வா உனக்கான வெற்றி பாதை உனக்காகவே காத்திருக்கிறது உனக்கான வெற்றி பாதையில் நீ முதல் அச்சை என்று நீ பதித்து விட்டாய் விரைவில் அதில் ஓவியமாய் நீ பயணிக்கப் போகின்றாய் இன்று நீ கண்ணீர் மல்க என் முன் வந்து நின்றாய் அல்லவா என் பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் கேட்டாயல்லவா அதற்கு நான் உனக்கு இன்று முதல் நேர்முகமாகவே பதிலளிக்க ஆரம்பித்து விட்டேன் உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும் வெற்றி பாதையில் நீ நடை போடுவாள் உன்னை விட்டு நான் விலகப் போகிறேன் என்று யார் சொன்னது நான் விலகவே மாட்டேன் நீயே என் மீது கோபம் கொண்டு விலகி போனாலும் நான் உன் கைபிடித்து என் அருகிலேயே எப்போதும் வைத்துக் கொள்வேன் என்னை விட்டு நீ விலகிச் சென்று விட்டாய் மாயை என்ற எதிர்மறை உன்னை வந்து பிறகு உன் வாழ்க்கையை இருண்டு போய்விடும் அதற்காகத்தான் நீ என் குள்ளே எனக்குள்ளே பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்று நான் உன் கைபிடித்து உன்னை என் அருகிலேயே வைத்துக் கொள்கின்றேன் என்னால் எல்லாவற்றையும் உன்னிடம் முழுவதுமாக சொல்ல முடியாது நான் மௌனமாக இருப்பதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன அதற்கு நீயும் ஒரு காரணம் எல்லா வழிகளையும் வார்த்தைகளால் வெளியே சொல்லிவிட முடியாது ஓசையின்றி மௌனமாக அழுகின்ற ஓராயிரம் வழிகள் இங்கு எல்லோருடைய மனதிலும் உண்டு ஒரு மனிதன் தனது துயரத்தில் தான் உண்மையான மனிதர்களை அறிகின்றார் அனுபவமோ ஒரு நல்ல பள்ளிக்கூடம் ஆனால் அதன் கட்டணம் தான் அதிகம் சந்தோஷத்தில் கை கொடுக்கும் ஐந்து விரல்களை விட கஷ்டத்தில் கண் ஒரு விரலை மேலானது அது போலத்தான் உன்னுடைய ஒரு விரலாக நான் இருக்கின்றேன் உன் கஷ்டத்தை துடைப்பதற்காக நான் அந்த விரலாக இருக்கின்றேன் உன் விரலை நம்பாமல் யாரையோ நீ நம்புகின்றாயே சில நேரம் கண்ணீரை துடைக்க யார் யாரையோ நீ தேடுகின்றாயே உனக்குள்ளே உன்னிடமே நான் இருப்பேன் என்பதை நீ மறந்து விட்டாயா ஏன் இவ்வாறு செய்கின்றாய் உன்னை நான் மறக்க மாட்டேன் உன்னை விட்டு நான் போகவும் மாட்டேன் உன் கஷ்டத்தையும் கண்ணீரையும் துடைப்பதற்கு நான் இருக்கின்றேன் நீ என் மீது கோபப்பட்டாலும் சிலவற்றைதான் என்னால் சொல்ல முடியும் முழுமையாக சொல்ல முடியாது உனக்குள்ளே அச்சமும் குழப்பமும் அதிகரித்து வருகின்றது உன் கேள்விகளுக்கு விடை கிடைக்காமல் அது நீண்டு கொண்டே இருக்கிறது ஆனால் இந்த நாட்கள் நீ மௌனமாக இருக்க வேண்டிய நாட்கள் யாரிடமும் பம்பு வந்தாலும் நீ அதை தவிர்த்து மௌனமாக செல்ல வேண்டிய நாட்கள் எது உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பதில்களும் நியாயங்களும் சில தினங்களில் உனக்கு கிடைக்கும் அதுவரை நிப்பொருமையாக என்னுடைய நாமத்தை மட்டும் நிஜம் தான் உனக்கு நல்லது அது மேற்கொண்டு எந்த சிக்கலிலும் உன்னை காத்து நிற்கும் எந்த சிக்கலும் உனக்கு ஏற்படாமல் அது உன்னை காக்கும் என்றுமே நான் உனக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பேன் உங்களுக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் பொருட்படுத்த வேண்டாம் உனக்காக நான் இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறேன் என்பதையும் நீ மறந்துவிட வேண்டாம் உன் மனதை குழுப்பும் பிரச்சனை விரைவாகவே சரியாகிவிடும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் என்னுடைய நாமத்தை உன் மனதில் சொல்லிவிட்டு உன்னுடைய வேலையை மட்டும் நீப்பார் விரைவாகவே அதிசயம் நடக்கும் ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று ஆழமாக சொல்லிக் கொண்டே அது எப்படி சரியாகும் சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீங்கள் ஆராய வேண்டாம் நமக்கு ஒரு சில வழிகள் படைத்த கடவுள் அந்த எல்லா அல்லவா இந்த பிரபஞ்சத்திற்கு ஆயிரம் வழிகள் உண்டு அது சரி செய்து கவலைப்படாதே உங்கள் வார்த்தைகள் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு விரைவாகவே அது சரி செய்துவிடும் உங்களை சுற்றி எத்திராக நடப்பதை பற்றி நீ வேண்டாம் பயம் இருந்தால் நீங்கிவிடு குழப்பங்கள் வரும்போது பதட்டம் இல்லாமல் அமைதியாக இரு அப்பொழுதுதான் அதற்கான தீர்வு உனக்கு கிடைக்க வரும் உங்களை பற்றி எதிராக நடப்பதை பற்றியெல்லாம் பயந்து கொண்டு பயத்துடனும் குழப்பத்துடனும் நீ வாழ்ந்து வந்தால் இந்த வாழ்க்கையை உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது நான் மிகுந்த நம்பிக்கையாக இருக்கின்றேன் விரைவில் எனக்கு அதிசயம் நடக்கும் ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி கடவுளை என்று என்னிடம் நீ சொல் இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று ஆழமாக மனதில் சொல்லிக் கொண்டே இரு நிறுத்தாமல் சொல்லிக் கொண்டே இரு உங்கள் வார்த்தைகள் நம்பிக்கையான உணர்வுகள் சந்தோஷமான எண்ணங்கள் போதும் எல்லாவற்றையுமே உங்களின் நேர்மறையான சக்தி இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள் எப்பொழுதும் கண்ணீரும் குழப்பமாக உன்னை நீ வைத்துக் கொள்ளாதே இன்று நீ மௌனமாக இருக்க வேண்டிய நாள் உனக்கு கிடைக்க வேண்டிய பதில்கள் எல்லாம் சில தினங்களில் கிடைக்கும் அன்று வந்து நீ எனக்கு நன்றி என்று கோரு உனக்கான பதில்களை தான் நான் தயார் செய்து கொண்டிருக்கிறேன் விரைவாகவே அது உனக்கு கிடைக்கும் பல பல அதிசயங்கள் உனக்கு நடக்கும் எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டு இன்று மௌனமாக இரு நீ கேட்ட உதவியை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன் எந்த திசையிலிருந்து வரும் என்று நான் சொல்வதை வைத்து நீ தெரிந்து கொள் ஆனால் அந்த உதவி மூலம் உன்னுடைய வாழ்க்கையே அடியோடு சந்தோஷமாக மாறப்போகிறது நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை கேட்டாய் அல்லவா அந்த உதவியை நீ உதாசீனப்படுத்தாமல் பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும் உதாசீனப்படுத்த விடாதே அது உன் வாழ்க்கையை அடியோடு மாற்றப் போகிறது நீ கேட்ட உதவி எந்த திசையில் இருந்து வரப்போகிறது என்று சொல்கிறேன் இதை நீ முழுமையாக கேள் உன் வாழ்வில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கு நீ விடை காணப்போகின்றாய் உன் வாழ்வில் இதுவரை இருந்த சிக்கலான விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு போகப் போகின்றது நீண்ட நாட்கள் அதற்கு விடை கிடைக்காமல் இருந்தது அல்லவா உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் இருந்தது அல்லவா இப்பொழுது உனக்கு சரியான நபர்களிடமிருந்து சரியான ஆலோசனை வந்து உன்னுடைய சவாலான விஷயங்களை எல்லாம் நீ எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு அதில் நீ வெற்றியும் பெறப்போகின்றார் நீ கேட்காமலேயே உனக்கு உதவிகள் எல்லாம் வந்து சேரப்போகின்றது அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வரப்போகின்றது தெற்கு திசையிலிருந்து உன்னை தேடி ஒரு உதவியை உன்னை தேடி வரும் அந்த உதவியை நீ உதாசீனப்படுத்தி விடாதே உனக்கான சரியான தீர்வை அந்த சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் உனக்கு நிச்சயம் நல்ல தீர்வு கிடைக்கும் நீதியே என்றும் வெல்லும் நான் உன்னை சந்திக்க விரும்புகின்றேன் உன்னிடம் பேச விரும்புகின்றேன் ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் வருகின்றேன் ஆனால் இந்த முறை நீ என்னை வந்து பார் நீ என்னை ஆலயத்திற்கு வந்து பார் என்று பல முறை உன்னிடம் நான் கூறிவிட்டேன் உன்னால் நேரம் ஒதுக்க முடியாமல் இருக்கின்றாய் ஏதோ ஒரு வேளையில் சிக்கிக் கொண்டிருக்கின்றாய் எனக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கு முன்னதாகவே அதற்கான அட்டவணையை தயார் செய் இப்பொழுது இந்த நாளில் நான் என்னுடைய அப்பாவை சென்று தரிசிக்க வேண்டும் என்று நீயே உனக்கான காலத்தை உருவாக்கிக்கொள் அப்பொழுதுதான் முடியும் யாருக்குமே நேரம் கிடையாதுதான் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையிலேயே ஓடிக்கொண்டிருக்கிறோம் சிறிது நேரம் கூட ஓய்வு இல்லாமல் அதனால் உனக்கு ஓய்வு தேவைப்படுகிறது என்னை வந்து பார்த்து விட்டு செல் அப்படியாவது உனக்கு ஓய்வு கிடைக்கட்டும் உன் வாழ்க்கை நன்றாக மாறப்போகின்ற நன்னால் கூடிய விரைவில் உனக்கு வரப்போகிறது என்னுடைய பரிபூர்ண அருளால் உன்னுடைய வாழ்வில் இனி மகிழ்ச்சியான தொடக்கமாக அந்த நாள் அமையப்போகிறது நீ என்னும் காரியங்கள் அனைத்திலுமே உனக்கு வெற்றி மழை பொழிய போகிறது உன் குடும்பத்தில் அனைவருக்கும் உன்கிட்ட அன்பாக இருக்கப் போகிறார்கள் நீ நினைத்த மாதிரியே உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது நீ எதிர்பார்த்த காரியம் எல்லாம் வெற்றி மேல் வெற்றியாக வந்து சேரப்போகிறது நீ எடுத்த காரியத்தில் நிச்சயம் வெற்றி பெறுவாய் இது என்னுடைய பகவான் வாக்கு என்று நினைத்துக்கொள் கடவுள் வாக்காகவும் எடுத்துக்கொள் தெய்வ வாக்கு என்றும் நினைத்துக்கொள் நீ எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள் ஆனால் இதுதான் நடக்கும் உனக்கு நீ ஒவ்வொரு நாளையும் கடப்பது தீயின் மீது நடப்பது போன்று மிக கடினமாக இருப்பது போலவும் உணர்ந்து கொண்டிருக்கின்ற எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த நீ இந்த விஷயத்தில் மட்டும் கடக்க முடியாமல் அவதிப்படுவது ஏன் அப்படி கடக்க வேண்டுமென்றால் நீ என் ஆலயத்தில் வந்து என் காலை தொட்டு நீ வணங்க வேண்டும் நீ என்னுடைய குழந்தை என் பிள்ளையின் வாழ்க்கை தேங்கி இருக்க நான் அனுமதிக்க மாட்டேன் நதி போல ஓடிக்கொண்டே முடங்கி நிற்காத குட்டையாக இன்னும் சிறிது தூரத்தில் நீ எதிர்பார்த்த அளவுக்கு பல சந்தோஷங்கள் காத்திருக்கிறது அங்கு நீ வந்து சேர்ந்து விட்டால் போதும் உன் வாழ்க்கை உயிர ஆரம்பித்து விடும் எழுந்து நட உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் நல்லது நடக்கும் உனக்கு இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் சற்று நேரத்திலேயே நீ முகம் போகின்றாய் உன்னுடைய அப்பாவின் வாக்கு உனக்கு நிச்சயம் பலிக்கும் பல சதவீதம் நூறு சதவீதம் நிச்சயமாகவே பளிக்கும் உன் அப்பாவின் வாக்கை முழுமையாக கேள் நாம் அனுபவிக்கும் கஷ்டங்களுக்கு ஏற்றுக்கொள் நான் காட்டும் வழியிலேயே நீ பயணத்தை மேற்கொள் நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வும் கிடைக்கும் உன்னுடைய மனதில் புதிய புதிய எல்லாம் நீ ஏற்படுத்திக் கொள்ளாதே நான் இருக்கிறேன் உன்னுடைய பிரச்சனைக்கு முழுமையான தீர்வு கிடைக்கப் போகிறது நீ என்னுடைய அன்பான குழந்தை உனக்கு உதவுவதற்காக ஒருவரை அனுப்பி வைத்திருக்கின்றேன் யாரும் எனக்கு உதவுவதற்கு இல்லையே என்று உன்னுடைய மனக்குமுறல் எனக்கு கேட்டுவிட்டது அதனால் அவர்களின் ரூபத்தில் நானே வரப்போகின்றேன் உனக்கு உதவுவதற்காக வரும் நபரை நீ அடையாளம் கண்டு கொண்டால் போதும் உன் வாழ்க்கை நிச்சயம் மேன்மையடையும் நீ எதிர்பார்த்ததும் நிச்சயம் நடக்கும் அது வருவது நானாக கூட இருக்கலாம் கண்டுபிடித்துக்கொள் உனக்கு உதவுவதற்காக தெற்கு திசையிலிருந்து ஒரு நபரை நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன் அவரே உன்னை தேடி வருவார் நீ செல்ல வேண்டாம் வருபவரை ஏற்றுக்கொள் யாரென்று அறியாமல் உதாசீனம் செய்து விடாதே அவர் மீது சந்தேகமும் படாதே அவர்களை நீ அடையாளம் காண நானே அதற்கான வழியையும் செய்கிறேன் எனவே எப்போதும் விழித்துக் கொண்டே இரு நான் அனுப்பி வைத்த நபர் உன்னை தேடி வருவார் அது நானாக கூட இருக்கலாம் எனவே உன்னுடைய நிலைமை பற்றி கவலைப்பட வேண்டாம் விரைவில் எல்லாம் மாறும் போகிறது உன்னுடைய துன்பமான வாழ்க்கை எல்லாமே முடிவு பெறப்போகிறது நான் உனக்காக ஒருவரை அனுப்பி வைக்கும் நபரே இது எல்லாவற்றிற்கும் பிள்ளையார் சொல்லி போடப் போகிறார் இன்பத்திற்கு துன்பத்திற்கு முடிவு போகிறார் பயப்படாமல் யார் அந்த நபர் என்று அடையாளம் காண்பதற்கு நீ எப்போதும் தயாராக இருக்க வேண்டும் ஏனென்றால் எந்த நொடியும் உன்னை தேடி அவர் வந்து விடலாம் அதனால் தான் சொல்கிறேன் எப்போது வேண்டுமானாலும் வரும் உன்னுடைய அழகான வாழ்க்கை அதை நீ அனுபவிக்க சந்தோஷமாக அனுபவிக்க உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக மாற்றிக்கொள்ள அவரே உனக்கு உறுதுணையாக இருப்பார் எவ்வளவு நன்மைகள் எல்லாம் நடந்து இருக்கிறது என்று நீயே வியந்து பார்க்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை மிக அழகாக மாறப்போகிறது என்னுடைய துன்பங்கள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று வியந்து பார்க்கும் அளவிற்கு துன்பங்கள் எல்லாம் முடிய போகிறது அப்பா உனக்காக இரட்டிப்பு மகிழ்ச்சி செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன் உடனே கேள் உன்னுடைய வாழ்க்கையில் உன் கஷ்டங்கள் எல்லாம் மாறி நன்றாக வாழ வேண்டும் பெரிய மாற்றம் வேண்டும் என்று கேட்டாயல்லவா நான் சொல்வதைக் கேள் உன் வாழ்க்கைக்கான போலவே நீ நடந்து கொண்டால் நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும் உண்மையாகவே உனக்கு ஒரு நிலை மாற்றம் தேவை என்றால் பிறரது பிழைகளை நீ உதாசீனம் செய்துவிடு பிறர் பிழைகளோடு உனக்கு எந்த தொடர்பும் இல்லை நீ யார் அவர்களை பொறுத்த அளவில் குறுக்கிட கேட்கிறார்களா என்ன அவர்கள் வாழ்வில் குறிப்பிட்ட உனக்கு எந்த உரிமையும் கிடையாது நீ உன் காரியத்தை மட்டுமே கவனித்து வா ஆனால் அதே சமயம் உன் பிழைகளை உதாசீனம் செய்து செய்துவிடாதே அவற்றை மாட்ட வேண்டியிருக்கிறது அவற்றை வென்றெடுக்க வேண்டியிருக்கிறது வழக்கமாக எல்லோரும் தத்தமது குறைகளை கண்டு கொள்ளாமல் பிறரது பிழைகளை பற்றி பெரிதுபடுத்தி பேசுகிறார்கள் அதுதான் அகங்காரத்தின் போக்கு ஆகவே அகங்காரமற்று இருக்க வேண்டும் முயற்சிதான் வெற்றியின் முதல் படி அதை அடைய எத்தனை முறை தோற்றாலும் முயற்சியை மட்டும் விட்டுவிடாதே எண்ணத்தில் தூய்மையும் சொல்லில் இனிமையும் செயலில் நேர்மையும் கொண்டு அற வாழ்க்கை வாழ்ந்து வந்தால் நம் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தால் நிச்சயம் நம்முடைய வாழ்வில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நடக்கின்றது என்ன செய்வது என்று யோசிக்காதே அனைத்தும் மாறும் எதிலும் நிதானமாக யோசித்து செயல்படு அவசரப்படாதே நிச்சயம் வெற்றி கிட்டும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவும் உன் கர்ம வினைகளின் படிதான் நடந்து கொண்டிருக்கிறது அப்படி இருக்கையில் நீ துயரங்களை எதிர்கொண்டுதானே ஆக வேண்டும் உன் கர்ம பந்தத்திலிருந்து விரைந்து விடுபட உன்னால் முடிந்த அளவுக்கு நன்மைகளை செய்து கொண்டே இரு அந்த நன்மைகளை செய்வதை விட்டுவிடாதே விடாதே உன்னிடம் உதவிக்கு வருபவர்களை உதாசீனப்படுத்தாதே உன்னால் முடிந்த உதவியை இல்லை என்று சொல்லாமல் நீ அவர்களுக்கு செய் இல்லை என்ற சொல்லி உன் வாயிலிருந்து வரக்கூடாது உன்னை காக்கும் அதுவே இக்கட்டான சூழ்நிலையில் காக்கும் உன்னுடைய தர்மமே உன்னை காக்கும் உன்னை சூழ்ந்து நிற்கும் வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் அவரவர் கையாளும் வகையில்தான் இருக்கின்றது மற்றவர்கள் எல்லாம் நிம்மதியாக சந்தோஷத்துடன் வாழ்கின்றார்கள் நமக்கு மட்டும்தான் துயரம் இருக்கிறது என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய் அது முற்றிலும் தவறு எல்லோருக்குமே அவர் அவர் வாழ்க்கையில் சென்று பார்த்தால்தான் தெரியும் அவர்கள் படும் கஷ்டங்கள் என்ன துயரங்கள் என்ன எவ்வளவு அனுபவிக்கிறார்கள் என்று பொறுமையையும் நம்பிக்கையை மட்டும் எந்த சூழ்நிலையிலும் கைவிடாதே யாரோடும் உன்னை நீ ஒப்பிட்டுக் கொள்ளாதே பொறுமையும் நம்பிக்கையும் உன்னின் சூழ்நிலையில் எப்போதும் காப்பாற்றும் உன்னை விட்டு யார் விலகினாலும் நீ கவலைப்படக்கூடாது எல்லாம் நன்மைக்கு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் நீங்கள் மென்மேலும் வளர்ச்சியடைந்து வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்றால் நான் சொல்வதையெல்லாம் நீ கடைப்பி ஆக வேண்டும் உனது வாழ்க்கை எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியாக மாற வேண்டும் என்றால் நான் சொல்வதை நீ கடைப்பி ஆக வேண்டும் இவை அனைத்துமே உன்னை வந்து சேரும்படி நான் அமைத்து கருகிறேன் உன் லட்சியத்தில் மட்டும் உன் கவனத்தை சேர்த்து யாருடனும் உன்னை நீ ஒப்பிட்டு பார்க்காதே உன்னை யாருடனாவது ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் நீ உன்னுடனே உன்னை பற்றியே முன் காலத்திலும் பார் நிச்சயம் உன் வாழ்க்கை எப்படி மாறியிருக்கிறது என்று உனக்கே தெரியும் மேலும் பெரிய மாற்றம் வேண்டுமென்றால் நான் சொல்வதை இப்போதே கேள் பெரிய மாற்றம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது நான் தரப்போவது புதிய கோணத்தில் இருக்க போகிறது உன்னுடைய வாழ்க்கை புதிய கோணத்தில் மாற இருக்கிறது ஒரு நல்ல செய்தி வந்து கொண்டு இருக்கிறது அதற்கு பிறகுதான் உன்னுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகிறது இது என் மீது சத்தியம் இதுவரை நடந்தது வேறு இனி வேறு ஒரே ஒரு வாழ்க்கை புதிய கோணத்தில் மாற இருக்கின்றது அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று உனக்கு அறிந்து கொள்ள ஆர்வம் இருக்கிறது என்றால் இதை ஒரே ஒரு முறை முழுவதுமாக கேள் அன்பு குழந்தையே தைரியமாக நம்பிக்கையோடு நீ செயல்படு இந்த வயதில் நீ உழைக்காமல் வேறு எந்த வயதில் நீ உழைக்கப் போகின்றாய் சோர்வு தோல்வி இவை அனைத்தையும் நீ தூக்கி எறிய வேண்டும் அதனால் வார்த்தையை பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் நீ யோசித்து பேச வேண்டும் உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் அமைதியாக நீ இருக்க வேண்டும் கோபத்தில் பொறுமையையும் நிதானத்தையும் நீ இழக்கக்கூடாது அமைதியாக செல்வது என்பது தோற்பது என்று நீ கருதாதே தோற்பது முக்கியமில்லை இறுதியில் யார் நிறைவு பெறுகிறார்கள் என்பதுதான் முக்கியம் உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என்னுடைய நாமத்தை உச்சரி என்னை உன் நினைவில் கொண்டு வா மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன் நீ உன்னில் என்னை பார்க்கும்போது அனைத்துமாய் நான் உனக்கு தெரிவேன் நீ எங்கு பார்த்தாலும் உனக்கு முழுவதுமாகவே என்னுடைய உருவம் மட்டுமே தெரியும் நீ தோல்வி அடைந்தாலும் துவண்டு விடக்கூடாது உன்னை தூக்கிவிட நான் இருக்கிறேன் என்று நீ நம்ப வேண்டும் என்னையே என வந்த உன்னை எப்போதும் நான் கைவிட மாட்டேன் இப்போதைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லை அதனால் இவ்வளவும் நடந்து கொண்டிருக்கிறது இனி வரும் காலங்களில் உன்னுடைய கைகள் ஓங்கி நிற்க போகின்றது இது என்னுடைய சத்திய வாக்கு மறந்து விடாதே இதுவரை நடந்தது வேறு இனி நடக்க போவதை பார்த்து நீயே பிரமிக்கப் போகிறாய் எனக்காக இப்படி மாற்றிவிட்டாயே என் அப்பா என்று என்னை தேடி நீ ஓடி போகின்றாய் உன் கஷ்டங்களை தீர்க்க உன் வீடு தேடி நான் வந்து விடுகிறேன் இனி உன் வாழ்க்கையே ஒளிமயமாக மாறப்போகிறது எல்லாமே உனக்கு வெற்றியாக மாறப்போகிறது உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலைத்து நிற்க போகிறது நான் உன் வீட்டிற்கு உள்ளே வரலாமா என்னை அழைத்து செல்வாயா உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க என்னை உன் வீட்டிற்கு உள்ளே அழைத்து போ நம்பிக்கையுடையோருக்கு நிச்சயம் என்னுடைய காட்சி உண்டு எந்த வடிவில் தோன்றி காட்சி தரும் என்பது இறைவனின் தீர்மானமே உனக்கான காலம் கணிந்து வரும் கவலைப்படாதே எந்த சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே பயப்படாதே அப்படிப்பட்ட நிலையில் என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உனக்குள்ளே இருப்பேன் அதை தாங்கும் வழியையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நான் உனக்கு தருவேன் உன் வாழ்வில் நடக்கும் எந்த செயலும் என் அனுமதியின்றி நடக்காது உன்னை குறைத்து எடை போட்டவர்கள் என்று உன் உதவியை நாடி வருவார்கள் மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்துக் கொண்டிருக்கிறது அந்த செய்தி வந்த பின்பு உன் கனவுகள் அனைத்துமே போகிறது பொறுமையாக இரு சந்தோஷமாக இரு இனி நடக்க போவதைப் பார் இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் நல்ல செய்தி சொல்லத்தான் நான் இப்போது வந்திருக்கிறேன் நீ இதை கேட்கும் நொடியே நீயும் உன் இல்லமும் சுபிச்சம் அடைய போகிறது மகிழ்ச்சியும் கிடைத்து போகிறது நீ விரும்பியது எல்லாம் உனக்கு கிடைத்துக் கொண்டே இருக்க போகிறது அப்பா உனக்கு நல்ல செய்தி சொல்ல வந்திருக்கிறேன் மன மகிழ்ச்சியுடன் சந்தோஷமாகவே இருக்கேன் நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த தற்போதைய வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்தது இதில் நீ அனுபவிக்கும் அத்தனையுமே நான் உனக்கு ஆசிர்வதித்து கொடுத்தது இதை நீ ஒரு நாளும் மறக்க கூடாது மறுகணமே உனது கண்கள் முன்பு நான் தோன்றுவேன் நம்பிக்கையோடு ஏற்றுக் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இந்த சாத்தியமாகும் உன்னை தேடி உனது இல்லம் நாடி உன்னுடன் சேர்ந்து சாப்பிடுவதற்கு நான் வந்து கொண்டே இருக்கின்றேன் எனக்கு பிடித்த உணவை தயார் செய்துவை உன் வீட்டில் வந்து தங்கி அதை நான் உண்ண போகின்றேன் உன்னை நீ தயார்படுத்திக் கொள் எனது பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது அளவில்லாத மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கப் போகின்றது எனது காலடி படும் நேரம் உன்னுடைய வீடும் நீயும் சுபிச்சம் அடையப் போகின்றாய் இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் நீ சந்தோஷமாகவே வாழப் போகின்றாய் நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயம் நிறைவேறப் போகின்றது நீ விரிம்பியது எல்லாமே உனக்கு கிடைக்கப் போகின்றது உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் எல்லாம் உன்னை பார்த்து வியக்கும் நான் உன்னை உயர்த்தி வாழ வைக்கப் போகின்றேன் நடப்பது இனி நடக்க போவது இதுவரை நடந்தது எல்லாமே என்னுடைய அனுகிரகத்தால் தானே என்னுடைய துணையால் தானே என்னுடைய லீடுகள் தானே அப்படி இருக்கும்போது இனி நடப்பதும் நீ நடந்து கொண்டு இருப்பதும் எல்லாமே என்னுடைய நன்மைகளாக மட்டுமே உனக்கு இருக்கும் நடத்தியதும் நடத்தப் போகதும் நீ நடப்பவை அனைத்துமே நன்மை தருவதாக மட்டுமே இருக்கும் நம்பிக்கை உன்னிடத்தில் தொடங்கும் போது உன்னை நோக்கி துன்பம் வரவே செய்யாது என் மீதான நம்பிக்கையை நீ வலுப்படுத்த வலுப்படுத்த அந்த துன்பமானது உன்னை கண்டு ஓடோடி விடும் நீ எப்போதெல்லாம் என் நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே இருக்கின்றாயோ நம்பிக்கையோடு என்னை நினைத்து உன் வீட்டில் தெய்வம் ஏற்பதியதாயோ அந்த நொடியே உன் வீடு சுபிச்சமடையும் என் காலடி உன் வீட்டில் பட்ட உடனே உனக்கான நல்ல நல்ல மாறுதல்கள் எல்லாம் ஒன்றின் பின் ஒன்றாக நடக்க தொடங்கும் உன் வீடு முழுவதும் தீப ஒளியாக நான் காட்சி தருவேன் உன் வீடு சுபிச்சம் அடைய நான் உன் இல்லத்திலேயே தங்கப் போகிறேன் உன் வீடு எப்பொழுதும் தெய்வ கடாட்சம் நிறைந்ததாகவே இருக்கப் போகிறது நீ கேட்ட செல்வங்களுடன் உன் இல்லத்தில் வந்து நான் தங்க போகிறேன் எனக்காக உணவு பரிமாற நீ தயாராக எனக்கு வேண்டிய உணவை சமைத்துவை நான் வந்து சாப்பிடுகிறேன் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் முருகன் இருக்க உனக்கு ஏன் பயம் எதற்காக இந்த பயம் அனைத்தும் அறிவார்கள்